அடியேல மாடனே, அடி மாடனே, அடி வீட்டுல யார்ட்டி இருக்கிறது? ஐயா, இவளுகள்ட்ட கத்தி கத்தி ஆவியை கொடுக்க முடியலையே. என்ன மாமியா மருமக ஒருத்திய காணா? ஏ குப்பமாத்தா, ஏ டவுசர் ஐயா, என்ன வீட்டுல ஒரு மக்களை காணாம எங்க? அடி எங்கடி வைட்டிய?
யாருது அன்னக்கிளி கணக்கா இருக்கு? ஏட்டி அன்னக்கிளி, வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே, ஏன் வாசல்ல நின்றுக்கிட்டு கூப்பாடு ஓட்டுக்கிட்டு இருக்கிறவ?
ஏ குப்பமாத்தா, எம்பிட்டு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அங்க வாரு, உன் மாடு அவுத்துக்கிட்டு ரோட்டு காட்டுல தெரியுது.
ஐயா, மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதுக்காண்டி அவுத்து விட்டாரு. அவ புடிச்சு கட்டாம எங்கிட்டோ போய் தொலைஞ்சிட்டாரு போல் இருக்கே. இந்த கிழடனை நான் எங்கிட்டு போயின்னு தேடுவேன்.
ஏ ஆத்தா, என்ன ஐயா தேடிக்கிட்டு இருக்கிய? வெரசா போய் மாட்டை புடிச்சு கட்டுங்க. வயக்காட்டுக்குள்ள வந்து இறங்குச்சுன்னா வயக்காரிய சண்டைக்கு வந்துருவாளுகம்மா.
போறம்டி போறம்டி. அன்னைக்கிளியோ அன்னைக்கிளியோ, அடியல அன்னைக்கிளியே.
என்ன தெரியுமா, என்ன இப்படி நிக்கிறீங்களே என்ன?
ஏட்டி அன்னைக்கிளி, இப்படி நீ குடும்பத்துக்காண்டி மாடா உழைக்கிறியே, இம்புட்டு உழைக்கிறவளையும் உன் மாமியாக்காரி திட்டி குமிக்கிறா. என் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்காளே ஒருத்தி நெடுவாளி. அந்த நெடுவாளிக்கு ஒரு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்க கூடாது? வீட்டுல உள்ள வேலையை பாரு, வெட்டியை பாரு, உன் மாமியால பாருன்னு என்னத்தையாவது சொல்லி கொடுங்களம்டி.
ஏ பெரியம்மா, அவ என்ன சின்ன பிள்ளையா சொல்லி கொடுத்து பழக்கிறதுக்கு? ஒரு குடும்பத்துல வாக்கப்பட்டு வந்துட்டா மாமியால பார்த்து பார்த்து ஒன்னொன்னையும் கத்துக்கிற வேண்டியதானே. மாமியாக்காரி நீங்க தான் சொல்லி கொடுக்கணும், நாங்க என்னத்த சொல்லி கொடுக்க?
எட்டிலா, ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 8 வருஷமா அவளுக்கு நான் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து என் வாயே வலிச்சு போச்சே வலிச்சு போச்சே. இப்ப கூட வீட்டுக்குள்ள போய் பாரு, அந்த ஹாலில் கிடக்கிற சோபால உட்காந்துக்கிட்டு அந்த போனும் கையுமா தாண்டி 24 மணி நேரமும் உட்காந்துருக்கா. அந்த போனில் என்ன கர்மந்தேன் இருக்குன்னே தெரியல. கக்க பக்க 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 கக்க பக்க பக்க கக்க பக்க பக்க பக்கன்னு அந்த போனை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதாண்டி பொழப்பா கிடக்குது. வீட்டில் உள்ள வேலையை எங்க வாக்குறா? என்னத்தை சொல்லி கொடுக்க சொல்றவோ?
<laughs> பெரியம்மா, சின்ன கழுதை தானே, போக போக சரியா போயிருவா, விடுங்க.
எட்டிலா, முருங்கைக்காய்க்கு காலு கை முளைச்சது மாதிரி அவ காலும் கையும் நீண்டு நீண்டுக்கிட்டு நல்லா எருமை கண்டாட்டமா 24 மணி நேரமும் திண்டுக்கிட்டே இருக்காட்டி. அவ என்ன சின்ன பிள்ளையா இருக்கா உனக்கு?
ஏ பெரியம்மா, நாங்கெல்லாம் இப்ப வேலை வெட்டி பாக்குறோம்னா சின்ன பிள்ளையில இருந்தே நாங்க வேலை வெட்டி பார்த்து வளர்ந்த பிள்ளையே, அதனால பாக்குறோம். நெடுவாளி அப்படி இல்லையில, அவங்க அம்மாவுக்கு ஒத்த பிள்ளையா செல்லமா வளர்ந்த பிள்ளை. அதனால இந்த வீட்டு வேலையெல்லாம் அவளுக்கு பெருசா தெரியுதா என்னமோ. நான் சொல்றேன் பெரியம்மா, அதுல அவ பைய பைய பாப்பா, நீங்க வேணா பாருங்களேன்.
ஏட்டிலா, நான் இந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் சரிதேன் சரிதேன் இம்புட்டு நாள் விட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே அவ ஒடுங்குறது மாதிரி தெரியல. அதுக்கு மேலே எதுக்கு அவளை வச்சுக்கிட்டு இருக்கணும் வீட்டில்? வீட்டில் இருந்தோம்னா வீட்டில் உள்ள வேலையை பார்க்கணும், புருஷனுக்கு சோறாக்கி போடணும், பிள்ளையில பார்க்கணும்னா பார்க்கறா. டை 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 டைன்னு ஒவ்வொரு வீட்லையும் 2 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்துருந்து பொழுது பக்கிட்டு வரா. அவளுக்கு வீடு சரி போட்டு வருமா சொல்லு? ஒழுங்கா இருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா அவ ஆத்தா வீட்டுக்கு போக சொல்லிரு. நான் என் மயனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன்.
ஏ பெரியம்மா, என்ன வார்த்தை சொல்றீங்க நீங்க? ரெண்டாவது கல்யாணம் பண்றதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் சாதாரணமா தெரியுதோ? என்ன வேலை வெட்டி பார்க்காததெல்லாம் ஒரு குத்தமா? நீங்க பேசாம இருங்க, அவளை வேலை பார்க்க வைக்கிறது என்னோட பொறுப்பு, சரிதானா?
இங்க வாரட்டி அன்னைக்கிளி, நான் விளையாட்டுக்கு சொல்றோம்னு நினைக்காதீங்க. அவ ஒழுங்கா வீட்டுல உள்ள வேலையை பார்த்தா இருக்கலாம், இல்லைன்னா என் அண்ணன் மகளை கூட்டிட்டு வந்து என் மயனுக்கு கட்டி வைக்கிறது கட்டி வைக்கிறதே அம்மா சொல்லிவிட்டேன்.
பெரியம்மா, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்காமா சொல்லிவிட்டேன். சி, பெரிய மனுஷின்னு நின்று பேசினோம்னா என்னென்ன பேச்சு பேசுது இந்த கிழவி.
எட்டி அன்னைக்கிளி, விளையாட்டுக்கு சொல்றோம்னு நினைக்காதீங்க. கல்யாணம் பண்றது பண்றது அம்மா சொல்லிவிட்டேன்.
எப்போ ஆத்தா, நீ ஒரு ஆளுன்னு உன்கிட்ட நின்று சேரி கேட்கணுமாக்கனா?
என்ன நம்ம வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கா, அவ வாட்டுக்கு விருட்டு விருட்டுன்னு ஓடுறா. அடியில அடி அன்னைக்கிளி.
அன்னைக்கிளிதான் அன்னக்கிளி. நான் என்ன பச்சை கிளி சொன்னேன்?
எட்டி அன்னக்கிளி, உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், செம்மையை அதிகமா தூக்காத அதிகமா தூக்காதேன்னு. நாலு நாள் விறகா கொண்டுட்டு வர வேண்டியதானே, எதுக்கு ரெண்டு ரெண்டு கட்டை தூக்கிட்டு வர?
எங்க மாமா, அடுப்பெரிக்க ஒரு பட்டு வேற இல்ல, அப்புறம் என்ன செய்ய சொல்றீங்க? அதோட தான் போய் ரெண்டு ரெண்டு கட்டா கட்டி கொண்டு வந்து போடுறேன்.
கட்டி அன்னக்கிளி, விறகு வீட்டுல இல்லைன்னா மாமாட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே, இப்படி ஒத்த அளவா கடந்து வெட்டி கொண்டு வந்து போட சொல்லுது.
அப்பாடி, எம்பூட்டு காடு நடந்து வர்றது, குறுக்கலம்பெல்லாம் உடஞ்சு போச்சு மாமா.
இங்க பாரு அன்னக்கிளி, உனக்கு பல முறை சொல்லிட்டேம்மா, ஒத்தாளா கடந்துக்கிட்டு என்னத்தையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு அப்புறம் முடியல கை முடியல கால் முடியலன்னு கிடக்காதேன்னு. ஒரு வார்த்தை மாமாட்ட சொன்னா மாமா பார்க்க போறேன், ஏன் தனியா கடந்து செஞ்சுக்கிட்டு இருக்க நீ?
ஐயா மாமா விடுங்க, நான் என்ன பெருங்கட்டாவா கட்டி கொண்டு வந்து போட்டிருக்கேன்? இத்தனை இத்தனை கட்டு ரெண்டு கட்டை தலையில வச்சு தந்ததுக்கு இம்புட்டு பேச்சு பேசுறீங்களே என்ன?
கேட்டி அன்னக்கிளி, முன்னாடி உனக்கு உடம்புக்கு நல்லா இருந்துச்சு நீ செஞ்ச, இப்பதான் ஆனா உனா கை வலி கால் வலின்னு சொல்றீல, அப்புறம் ஏமா மேற்கொண்டு மேற்கொண்டு சிரமப்படனே?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா விடுங்க. அம்மா சாப்பிட்டீங்களா என்ன? சாப்பாடு பிள்ளையில போட்டு தர சொன்னேன், போட்டு கொடுத்தாளுகளா?
அதெல்லாம் நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். உனக்கு தண்ணி விண்ணி ஏதாவது அள்ளிட்டு வரவா, குடிக்கிறியா?
இல்ல மாமா, இந்த வெயில்ல வந்தது என்னமோ மாதிரி இருக்கு. நான் போய் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அள்ளி குடிச்சுக்கிறேன். இந்த கட்டை மட்டும் எடுத்து அந்த செவத்து ஓரத்துல போட்டுட்டு வாங்க மாமா, என்னமோ மாதிரி வருது.
எட்டி நீ போட்டி, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி மாமா. அடடே, என்ன கொழுந்தனார் இந்த பக்கம் வந்திருக்காரு? என்ன கொழுந்தனாரே எப்போ வந்தீங்க?
உங்களை தேடிதான் மணி வந்தேன். எங்கன்னு பெரியமாட்ட கேட்டேன், விறகு வெட்ட போயிட்டோம்னு சொன்னாங்க. சரி நான் அதோட பெரியமாட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தேன்.
என்ன கொழுந்தனாரே இருக்கு, நல்லா இருக்காளா? உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்கா என்ன? ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா? செக்கப் பண்ணீங்களா? குழந்தைலாம் நல்லா இருக்குல்ல?
அது விஷயமா தான் மணி உங்ககிட்ட பேச வந்தேன். நாளைக்கு 7வது மாதம் செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. சரி அதை நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா டாக்டர் மட்டும் விவரத்தை கேட்பிய, நான் போய் என்னத்தை கேட்க போகிறேன்? அவளும் பக்கு பக்குன்னு நிற்கிறா, நானும் பக்கு பக்குன்னு நிற்கிறேன். அதான் நீங்கள் செத்த கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்குமேன்னு வந்தேன் கேட்க.
ஏன் கொழுந்தனாரே, அதை காட்டி எனக்கு என்ன வெட்டி முறிக்கிற வேலை இருக்கு? நான் வந்து பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்.
சரி மைனி, அதை சொல்லிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன். சரி நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன்.
சரி குழந்தை, போயிட்டு வாங்க.
பெரியம்மா போயிட்டு வரேன். சரிப்பா சரிப்பா, போயிட்டு வா. வயிற்று பிள்ளைக்காரி 7 உறக்க போகுதுன்னு சொல்கிற, உடம்பு பத்திரமா பார்த்துக்கடா. ஏதாவது ஒன்றுனா உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய், எங்களுக்குள்ள நாங்கள்லாம் இருக்கோம், வந்து என்ன ஏதுன்னு கூப்பிடு, சரியா? சரி பெரியம்மா, அப்புறம் உங்களையெல்லாம் கூப்பிடாம வேற யாரை கூப்பிட போகிறேன்?
ஆமா கொழுந்தனாரே, 7 பிறக்க போது நேரம் சொல்றியே. இனி அடிக்கடி சூட்டு வலிலாம் வந்தாலும் வரேன். நான் அடிக்கடி வந்து வெந்தய கஞ்சிலாம் வச்சு கொடுத்துட்டு விளக்கெண்ணெய்லாம் தேய்ச்சி விட்டுட்டு வரேன். நீங்களும் எதா இருந்தாலும் வந்து கூப்பிடுங்க, சரிதானா?
சரி மைனி, கீரை கொல்லையில் தண்ணி பாய்ச்ச வேண்டியது இருக்கு, நான் வயலுக்கு போகிறேன்.
ஆ போயிட்டு வாங்க கொழுந்தனாரே, போயிட்டு வாங்க.
எத்த, ஒரு 1/4 கிலோ ரவை கிடக்கு, அதை கேசரியா கிண்டி சாயங்காலத்துக்கு போய் இருக்குவ பார்த்துட்டு வந்துடுறேன்.
1/4 கிலோ ரவையை கிண்டி உங்க தொங்கச்சிக்காரவளுக்கு மட்டும் கொண்டுட்டு போறீங்களாக்க? கூட 1/4 கிலோ ரவையை போட்டு கிண்டி எல்லாருக்குமா கொடுங்க. எங்களுக்கெல்லாம் வாய் இல்ல. தங்கச்சியை வளர்க்குறாங்க தங்கச்சிய. தெரியல என்ன நின்றுகிட்டே இருக்கிறவ? நல்ல முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம்லாம் போட்டு கூட ஒரு கரண்டி நெய்யை ஊத்தி நல்லா கேசரியை கிண்டி தலை தலன்னு கொண்டுட்டு வா. சூடா திண்டாத்தே நல்லா இருக்கும்.
சுட சுட கேசரி வேணுமாக்க? வாரம் வாரம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ ஷார்ட்டாக முடிஞ்சிருக்கோம். யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதியே. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் கொஞ்சம் குரல் கம்முனது மாதிரி இருக்கவும் நிறைய இது பண்ணி பேச முடியல. யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நாளைக்கு வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பெரிய வீடியோவாக கொடுக்க பார்க்குறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆளில் சேவ் பண்ணாமல் விட்டுட்டு போயிடுறீங்க. அதனால உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராதில்ல. நான் அடுத்தடுத்து போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் சேவ் பண்ணாதான் கிடைக்கும். உங்கள் பெல் ஐக்கான ஆலில் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறீங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம், சரியா?